ஐந்தாம் அதிகாரம். ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஆதாம் நூற்று முப்பது வயதானபோது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். ஆதாம் சேத்தை பெற்றபின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஆதாம் உயிரோடிருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம், அவன் மரித்தான். சேத் நூற்றைந்து வயதானபோது ஏனோசை பெற்றான். சேத் ஏனோசை பெற்றபின் எண்ணூற்றேழு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். சேத்துடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வருஷம், அவன் மரித்தான். ஏனோஸ் தொண்ணூறு வயதானபோது கேனானை பெற்றான். ஏனோஸ் கேனானை பெற்றபின் எண்ணூற்று பதினைந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோசுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து ஐந்து வருஷம், அவன் மரித்தான். கேனான் எழுபது வயதானபோது மகலாலெயேலை பெற்றான். கேனான் மகலாலெயேலை பெற்றபின் எண்ணூற்று நாற்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். கேனானுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பத்து வருஷம், அவன் மரித்தான். மகலாலெயேல் அறுபத்தைந்து வயதானபோது யாரேதை பெற்றான். மகலாலெயேல் யாரேதை பெற்றபின் எண்ணூற்று முப்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். மகலாலெயேலுடைய நாளெல்லாம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம், அவன் மரித்தான். யாரேத் நூற்று அறுபத்தி ரெண்டு வயதானபோது ஏனோக்கை பெற்றான். யாரேத் ஏனோக்கை பெற்றபின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். யாரேதுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு வருஷம், அவன் மரித்தான். ஏனோக்கு அறுபத்தைந்து வயதானபோது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்றபின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்து கொண்டார். மெத்தூசலா நூற்றி எண்பத்தேழு வயதான போது லாமேக்கை பெற்றான். மெத்தூசலா லாமேக்கை பெற்றபின் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம், அவன் மரித்தான். லாமேக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வயதான போது ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான்.
லாமேக்கு நோவாவைப் பெற்றபின் ஐந்நூற்று தொண்ணூற்று ஐந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். லாமேக்குடைய நாளெல்லாம் எழுநூற்று எழுபத்தேழு வருஷம். அவன் மரித்தான். நோவா ஐந்நூறு வயதானபோது சேம், காம், யாப்பேத் என்பவர்களைப் பெற்றான். ஆமேன். இது ஆண்டவர் வழங்கும் இறைவாக்கு. இறைவனுக்கு நன்றி.